மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் நான் 3 பயிற்சிகளை தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட ஒரு அற்புதமான பயிற்சிங்க. குறுகிய காலம் பயிற்சி தான், ஆனால் நம் வாழ்வையை புரட்டி போடக்கூடியது. எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் நம்ம துயரத்தினாலும் கூட அத்தனை விரட்டுகிற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி நான் தொடர்ந்து மாயன் மயில மட்டும்தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த சிம்மம் வந்து அவருடைய வீடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தன் வீட்டுக்கு வருகின்றார். ஆனா இதுல ஒரு பெரிய நிகழ்வு பாருங்களேன். அவர் தன் வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா சூரியனுடைய பகை கிரகமான பகைவர் என்று சொல்லக்கூடிய கேது அங்க உட்கார்ந்துருக்கார். வாங்க சூரியன் வாங்க என்று வரவேற்கின்றார். திகைத்து போக விடவில்லை சூரியன். அப்படி இரு திகைத்து போனால் அவர் நடுநாயகமாக ஆதித்யனாக இருக்க முடியுமா? அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தைரியமாக வருகிறார். இதைத்தான் சொல்ல போகிறேன். இந்த சூரிய பயிற்சியை ஆவணி மாதத்துல கேட்கின்ற உங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சோழி பிரசாரத்துல சொல்ல போறேன். அது மட்டும் கிடையாதுங்க, மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு இன்னொருத்தர் வராருங்க. அவர் தான் கடத்தரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த இரண்டு பயிற்சியும் சேர்த்து பலனை நான் சொல்ல போகின்றேன். அதுக்கிடையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. Maayan Mayam அது மட்டும் கிடையாது, என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயா இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற குறிப்பாக சொல்லப்போனால் கடகராசி இருக்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் இந்த சூரிய பயிற்சியில இந்த ஆவணி மாதத்துல கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இந்த கலை வந்து இறையருளாலும் குருவருளாலும் தெய்வருளாலும் சொல்லக்கூடியது.
ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு சோழியை விரட்டுவதனால முழு பலனையும் சொல்லிவிட முடியாது. இறையருளும் குருவருளும் தொடர்ந்து இருப்பதனாலதான் அந்த அருள். அந்த வகையில பார்க்கும்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, கடகராசியில் இருந்த சூரியன் சிம்மத்துக்கு வருகின்றார். வருகின்ற சிம்மம் தன்னுடைய பகைவனை சந்திக்க போகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதே கடகராசி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் வருகின்றார். அற்புதம். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு கலவை தானே. ஆனால் மனித மனம் ஏனோ துன்பத்தை கண்டால் கலங்கி விடுகின்றது, இன்பம் வந்தால் குதித்து கொண்டாடுகின்றது. கவலையே பட வேண்டாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம் நீண்ட காலத்திற்கு பிறகு, நீண்ட காலம். இந்த மாதம், இந்த ஆவணி மாதத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா சிம்ம மாதம் என்றே சொல்லுவார்கள். தன் இடம் நோக்கி வருகின்ற அந்த சூரியனுக்கு ஒரு சிறப்பு தான் இந்த ஆவணி மாதம். அப்படிப்பட்ட காலத்துல கடகராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் 1லிருந்து 2க்கு வர்றாருங்க. அந்த 1ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு வருகின்றார். அது வர்றது பாத்தீங்களா, இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடி கலங்கி கண்ணீர் சிந்தி இருந்த இடத்தை விட்டு நகர்ந்த உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான திருப்பம். ஒரு மனிதனுக்கு அந்த நான் நயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நான் நயத்தை பெறுகிற ஒரு அற்புதம் என்னங்க, இந்த வாக்கு சுத்தம் வேணும்னு சொல்லுவாங்க. அதை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் அந்த 1லிருந்து 2க்கு வருகின்ற சூரியனுடைய சிறப்பு. கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, இவன் ஒரு அற்புதமான பிதுர்காரகன் என்று இவர்கள் சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, இவர்களுக்கு வாக்கு பலிதமும் பேச்சு திறமையும் சொன்ன வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அற்புதமான தருணம். குறுகிய காலம் தாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைந்ததற்கும் சோர்ந்து போயிட்டீங்க, களைத்து போயிட்டு விட்டீங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து யாரை நம்புவது யாரை நம்பாமல் போய்விடுகின்றன கலங்கி உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட வெற்றியை வசப்படுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை சூரியன் கடகராசிக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, பேச்சு திறமையும் அதிகரிக்கும். அது மட்டும் குறிப்பா பண வரவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருள் இல்லாதவருக்கு உலகம் இல்லைங்க. அருளை மட்டும் வைத்துக் கொண்டே நாம் வாழ்ந்து விட முடியுமா? அந்த அருளை முழுமையாக பெறணும்னா பொருள் வேணும் இல்லையா? பொருளை தேடி போராடி உங்க வாழ்க்கையில அற்புதமான தன் 4 திசைகளில் இருந்து பொன்னும் பொருளும் வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். ஆதவனுடைய அற்புதமான முழுமையான பலனை பெறக்கூடிய 12 ராசி 27 நட்சத்திரத்துல கடகராசி உண்டு. இவர்கள் சொல்லுகின்ற சொல் அம்பலத்தில் எப்போதுமே இவர்கள் சொல்லுகின்ற சொல், நீங்கள் கடகராசிக்காரர்கள் சொல்லுகின்ற சொல் அம்பலத்தில் வாழ்க்கையில தொழில அற்புதமான பலன். குறிப்பா அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம் மற்ற பெண்கள் எல்லாம் இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல வாழ்க்கை, தடுமாறிய உங்க வாழ்க்கைக்கு, கலங்கிய உங்க வாழ்க்கைகளுக்கு, போராடிய உங்க வாழ்க்கைகளுக்கு முற்று பெறுகின்ற, நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான தருணம் தான் இந்த சூரியனுடைய பயிற்சி இந்த ஆவணி மாதத்தில் நடைபெறுகின்றது கடகராசிக்கு. அதே நேரத்தில் இவருடைய பேச்சு திறமையினால, அது மட்டும் தன்னுடைய அறிவின் திறமையினால எளிதில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறுகிய பலன் தான் நான் சொல்லுகிறேன். இது ஒண்ணு போதுங்க. அந்த வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்தில் வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் தெய்வத்தினுடைய அருளும் வேண்டும் இல்லையா? கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாலசனீஸ்வரர் ஆலயம் செல்லுங்கள். அங்கு சனி பகவான் மட்டுமே அல்ல, மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனும் அங்கு குடியிருக்கின்றார்கள். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயோ பாலோ தேனோ பன்னீரோ நீங்கள் கொண்டு சென்று உங்க கையினாலே அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் சூரிய பகவான் குறிப்பா பார்த்தீங்கன்னா மீதுனத்தில் இருந்து கடகம் வருகின்ற கலத்திரகரனை சுக்கிரனுடைய முழுமையான ஆதரவையும் அருளையும் பெறுவதோடு சூரிய பகவானை பொறுத்தவரை கடகராசிக்கு சிம்ம ராசிக்கு வருகின்ற சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும்.